வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன். அங்கே வந்து நண்டு வாங்கியிருந்தாங்க. இந்த நண்டு பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா பொட்டு நண்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த நண்டு விற்கிறவங்க வந்து சொன்னாங்க பொட்டு நண்டு அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு நண்டுமே இது மாதிரி நூல் போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. இந்த நண்டு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். வாங்க எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானதும் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான், அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். என் தங்கச்சி தான் வந்து நண்டு வந்து சமைச்சாங்க. என் தங்கச்சி வந்து எப்போவுமே நண்டு வந்து சூப்பராக செய்வாள். அதனால் நண்டு செய்கிறது வந்து என் தங்கச்சி தான் செய்வாங்க. இப்போ வந்து வெங்காயம் சேர்த்தாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த வெங்காயத்தோடய கருவேப்பிலை போடும்போது நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். அதனால் இப்போவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து இதையும் நல்லா இப்போ வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வந்து வதங்கி வரணும். அது வரைக்கும் வந்து நல்லா வதக்கிக்குவோம். இதை ஒரு கையில் வந்து மொபைல் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்தது ஸ்டாண்டில் வைக்காமல் கையில் பிடிச்சிட்டு எடுத்ததுனால கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக அந்தளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா சேர்த்து அதையும் அதில் கலந்து விட்டுக்குவோம். இது வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு கலந்து கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சாச்சு. இப்போ அந்த ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த நண்டை வந்து இப்போ இதில் இந்த வெங்காயம் தக்காளி இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா இப்போ கலந்து விட்டுருவோம். கொஞ்சம் அதோட ஊறி இருக்கும்போது நண்டுக்குள்ளேயே இந்த மசாலாலாம் சேர்ந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து அதை கொஞ்சம் நேரம் கலந்து அப்படியே எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடய சேர்த்து இந்த நண்டையும் வந்து கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். இப்போ வந்து சிக்கன் மசாலா மட்டும்தான் அதோட போட்டோம். இந்த மிளகாத்தூள்லாம் காரத்துக்கு தகுந்த மாதிரி உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள்லாம் நண்டோடய போட்டு கலந்து வச்சாச்சு. இப்போ அடுத்தது கொஞ்சமாக வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா இப்போ இதை கலந்து விட்டுருவோம். நண்டுன்றதுனால நமக்கு இந்த கலந்து விடுறது கிண்டுறது இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த கொடுக்கு அந்த இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் கலந்து விட கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டப்பட்டால் என்ன பண்ண முடியும், சாப்பிட முடியாது இல்லைங்களா. அதனால் செஞ்சு தான் ஆகணும். நண்டு வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ஃபேவரட், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். திக்கான ஒரு கிரேவியாக தான் பண்ண போகிறோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இதையே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம இதை கொஞ்சம் நேரம் நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். இதில் வந்து புளிப்புக்காக வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக லெமன் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும் அந்த டேஸ்ட். அதனால் ஒரு பாதி எலுமிச்சம்பழம் வந்து நம்ம சாறு புழிஞ்சு விட்டுருவோம். இதை வந்து நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சாச்சு, கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்கு அடுத்தது வந்து மிக்ஸி ஜாரில் தேங்காவும் மிளகு இது ரெண்டு மட்டும்தான் அரைச்சி சேர்க்க போகிறோம். இந்த மிளகோட காரம் வந்து நல்லாயிருக்கும் இந்த நண்டு கிரேவிக்கு. அதனால் மிளகாத்தூள் சேர்க்கும்போது நம்ம கம்மியாக சேர்த்துக்கிட்டு இந்த மிளகு காரத்தை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்தோன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேங்காவும் மிளகும் சேர்த்து ஒரு திக் பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு. அதை இப்போ நம்ம அந்த நண்டோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருவோம்.
இப்போ வந்து இது நல்லா கொஞ்சம் திக்காகி வரட்டும். அவ்வளோதான், சூப்பரான நண்டு கிரேவி வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. என் தங்கச்சி நண்டு பண்ணால் தான் வந்து சூப்பராகவே இருக்கும் எங்கள் வீட்டில். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று ஸ்பெஷலிஸ்ட்டு எங்கள் வீட்டில். அதனால் அது அந்த டிஷ்ஷு செய்யும்போதும் அவங்ககிட்ட விட்டுருவோம், அவங்க பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி. அதனால் நண்டு வந்து இந்த தங்கச்சி தான் பண்ணுவாங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சிருச்சு. கிரேவி நல்லா திக்காகி வந்துருச்சு. நல்லா இதை இப்போ கலந்து விட்டுருவோம். நண்டு இந்த பிரியாணி செய்கிறது இதெல்லாம் வந்து மீன் இதெல்லாம் வந்து இந்த தங்கச்சி சூப்பராக பண்ணுவாங்க. அந்த வத்தல் குழம்பு இதெல்லாம் வைக்கிறதெல்லாம் அந்த தங்கச்சி பண்ணுவாங்க. இன்னொருத்தவங்க சப்பாத்தி குருமா அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வந்து அவங்க பண்ணுவாங்க. ஆளாளுக்கு ஒன்று, ஆயிரம் பேர் ஆயிரம் பண்ணாலும் நம்ம அம்மா செய்கிறதுன்றது ஒரு டேஸ்ட். அந்த டேஸ்ட் வந்து யாருக்குமே வராதுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் நாலு பேர் இருக்கோம், அக்கா தங்கச்சி எல்லாருமே. ஆனால் எங்கள் நாலு பேருக்குமே எங்கள் அம்மாவோட அந்த கை பக்குவம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வராது. எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்தா தான் இன்னமும் எங்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி அவங்க கையால் செய்கிற அத்தனையுமே சூப்பராக இருக்கும். சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஒரு திக்கான கிரேவியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த கிரேவியை மட்டும் அப்படியே தனியாக எடுத்து போட்டு சுடு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல டேஸ்ட்டு, நல்லா காரமாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ செஞ்ச நண்டு அந்த கிரேவி வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதை கிண்டவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. பார்த்து தான் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நம்ம சாப்பிட்டுக்கணும். ஓகே, உங்களுக்கும் இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணி. கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு, சாதமும் சூடாக ரெடி ஆகிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம். சுடு சாதத்தில் கிரேவி போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நண்டு சாப்பிடணும் போது சாப்பிட்றது கண்டிப்பாக லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக ஆரம்பித்தா தான் நம்ம சாப்பிட்டு முடிக்க முடியும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.